கோடை வெப்பத்தினை கருத்தில் கொண்டு துண்டு பிரசுரங்கள் வாயிலாகவும் நிகழ்ச்சி வாயிலாகவும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சி சுகாதாரத்துறை சார்பில் நடைபெற்று வருகிறது. கோடை வெப்பத்தின் பாதிப்புகளை கருத்தில் கொண்டு அனைத்து அரசு மருத்துவமனைகளிலும் சிறப்பு வார்டுகளும் அமைக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் மா சுப்பிரமணியன் பேட்டி. சென்னை சைதாப்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள மாந்தோப்பு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி அருகில் சைதை மேற்கு பகுதி நூற்று நாற்பதாவது வார்டில் கோடம்பாக்கம் சாலையில் உள்ள சென்னை மாநகராட்சி அம்மா பூங்கா ரூபாய் மூன்று கோடியே அறுபத்து நான்கு லட்சம் மதிப்பீட்டிலான புனரமைக்கும் பணியினை மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் துவக்கி வைத்து பின்னர் பணிகள் மேற்கொள்ளப்படும் இடங்களை பார்வையிட்டார். இந்நிகழ்வில் நூற்று நாற்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் எம் ஸ்ரீதரன், சைதை மேற்கு பகுதி செயலாளர் எம் கிருஷ்ணமூர்த்தி, சைதை கிழக்கு பகுதி செயலாளர் ரா துரைராஜ், மத்திய வட்டார துணை ஆணையர் கே ஜி பிரவீன்குமார் மற்றும் மாநகராட்சி அலுவலர்கள், கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் மா சுப்பிரமணியன், புதிய பூங்கா நுழைவு வாயில், யோகா பயிற்சி மையம், புதிய நடைபாதைகள், புதிய கழிவறைகள், முதியோர்களுக்கான சிறப்பு பயிற்சி, குழந்தைகள் விளையாடும் இடம் என பல்வேறு நவீன சிறப்பம்சங்களை கொண்ட சென்னை மாநகராட்சி அம்மா பூங்கா ரூபாய் மூன்று கோடியே அறுபத்து நான்கு லட்சம் மதிப்பீட்டில் அமைக்கப்பட உள்ளது. இதற்கான பூமி பூஜை தற்போது நடைபெற்றது. மூன்று மாதங்களில் அனைத்து பணிகளும் முழுமையாக நிறைவு பெற்று மக்களின் பயன்பாட்டிற்காக வரவுள்ளது. ஏப்ரல் முதல் வாரத்தில் இருந்து கோடை வெப்பத்தை முன்னிட்டும் தொடர்ந்து வெயிலின் தாக்கம் அதிகரித்து வரும் நிலையை கருத்தில் கொண்டு வெப்ப தாக்கம், சிறுவர்கள், முதியவர்கள், பொதுமக்கள் போன்றோர் எவ்வாறு தங்களை காத்துக் கொள்ள வேண்டும் என்ற துண்டு பிரசுரங்கள் வாயிலாகவும் நிகழ்ச்சி வாயிலாகவும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சி சுகாதாரத்துறை சார்பில் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக கோடை வெப்பத்தினை கருத்தில் கொண்டு அனைத்து அரசு மருத்துவமனைகளிலும் சிறப்பு வார்டுகளும் அமைக்கப்பட்டுள்ளது.